Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியம் சேனல். இன்றைக்கி chapati தான் செய்ய போகிறோம். chapati க்கு சைடிஷ் வந்து தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோதுமை மாவு வந்து நான் 1.5 கப்பு கோதுமை மாவு போட்டு செய்ய போகிறேன். 1.5 கப் கோதுமை மாவு போட்டு செய்யலாங்க. இது கடையில் வாங்கின மாவு தான், ஆசீர்வாதா பாக்கெட் தான் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூனில் முக்கால் டீஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு நம்ம அந்த உப்பெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு இப்படி பரட்டி எடுத்துடலாம். நான் வந்து தண்ணி வந்து லேசாக சூடு பண்ணியிருக்கேன். chapati க்கு வந்து தண்ணி லேசாக சூடு பண்ணி பிசைஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தண்ணி வந்து நம்ம உடனே நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்தோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து பிசைஞ்சோம்னா தண்ணியும் நமக்கு மாவுக்கு அதிகமாக ஆகாது, கரெக்டான மாவு பதம் நமக்கு கிடைக்கும். உடனே நிறைய ஊற்றிட்டோம்னா தண்ணியாக போயிடும்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சு வைக்கலாம். இது நல்லா அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், மாவு நல்லா இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூனு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. ஒரு 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் பொடியாக ஒரு 3-4 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும் தக்காளி சட்னிக்கு. chapati சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போது நம்ம மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போது பொடியாக தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தண்ணியே ஊற்ற வேண்டாங்க, தக்காளி இதுலேயே நல்லா வெந்துருச்சு, எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டாச்சு. இப்போது கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பற்ற வச்சிடலாம். இப்போ கிழங்கு மசாலு கொஞ்சமாக கிழங்கு மசாலா செஞ்சிடலாம். தக்காளி சட்னி செஞ்சு எடுத்துட்டோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் அப்போ தான் கொஞ்சம் வணங்கி வரும். இப்போது இது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம், இல்லைன்னா இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி பூண்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு போடுறதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு உருளைக்கிழங்கு சேராது, அதனால பெருங்காயத்தூள் போட்டால் நல்லது. இப்போது கடலை மாவு வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் கரைச்சி தான் ஊற்றுவோம். இப்படி போட்டால் அந்த பச்சை வாசம் இருக்காது. அதனால் ஒரு ஸ்பூன் இப்படி போட்டு நல்லா எண்ணெயில் பரட்டி விட்டுடலாம். இப்படி எண்ணெயில் இப்போ போட்டோம்னால நம்ம அதோட அந்த மாவு நல்லா வறுபட்டுரும். இப்போது உருளைக்கிழங்குல நான் மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்கு இதையும் போட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரொம்ப தண்ணியெல்லாம் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பரட்டின மாதிரியே இருக்கட்டும். சப்பாத்திக்கு தானே, அதனால் ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் மல்லித்தழை போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் இப்படி தான் பண்ணுவாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அதான் chapati வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வந்து chapati மாவு உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ எல்லா மாவும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ திரட்டிடலாம்.
உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவு திரட்டிக்கலாம். இப்போ மாவில் வந்து உதிரி மாவு ஒட்டி இருக்கக்கூடாது. அது ஒட்டி இருந்தால் வந்து அந்த போடும் போது அப்படியே இந்த உதிர்ந்த மாவெல்லாம் கருகிற மாதிரி ஆகும். அதனால் இப்படி chapati வந்து மாவு இப்படி திரட்டி எடுத்துகிட்டு தட்டிட்டோம்னா இதெல்லாம் உளுந்துடும். இந்த மாதிரி திரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் இப்படி திரட்டி விடுங்க.
பாருங்கள், இப்போது தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் chapati போட்டால் நல்லா புஸ்ஸுன்னு வரும். தோசைக்கல் காயாமல் chapati போடக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ லேசாக ஆயில் விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, தோசைக்கல் நல்லா சூடானது போட்டால் தான் இந்த மாதிரி உப்பிட்டு வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு அப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும்.
சூப்பராக சாஃப்டான chapati பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் chapati போட்டு எடுக்கணும். நல்லா தோசைக்கல் நல்லா சூடேறினதும் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு அப்புறம் தான் ஆயில் விடணும். பாருங்கள், சூப்பரான chapati, மிருதுவான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி சட்னியும் மசாலாவும் செஞ்சுருக்குறோம். பாருங்கள், சாஃப்டான chapati. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சட்னிக்கு chapati க்கு நல்லாயிருக்கு. அதே மாதிரி மசாலாவும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் மாரி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.